சோத்திரங்கத்தாவே சோத்திரப்பா. இன்றைய தினத்தில் அப்பா தகப்பனே சுவாமி, நான் இப்போ ஸ்கூல் லீவ் விட்டு இருக்கும் பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். நல்ல சுகம் பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க. அதே போல் குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்காக செபிக்கிறேன். ஒரு குழந்த பாக்கியத்தை கொடுங்க, கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. ஊழியக்காரங்களுக்காக செபிக்கிறேன். அவங்க ஊழியம் செய்த இடத்துல நீங்கள் போவேலையும் வரலையும் கண்மணி போல் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அதே அதே போல் நோயில் பாதிக்கப்பட்டவங்களுக்காக செபிக்கிறேன். அதே போல் தகப்பனை சிறு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். அப்பா தகப்பனே சுவாமி, அவங்கள ஆசீர்வதிங்கப்பா. எல்லா பிள்ளைகளும் காய்ச்சல் சளி பிரச்சனையில் இருக்கும் பிள்ளைகளுக்காக செபிக்கிறப்பா. அவங்கள ஆசீர்வதிங்கப்பா. எல்லா ஊழியக்காரங்களுக்காக செபிக்கிறேன். எல்லா குருவானவர்களுக்காக செபிக்கிறேன். அவங்கள நீங்கள் ஆசீர்வதித்து வழி நடத்துங்கப்பா. எல்லா ஆலய ஆலயத்தில் நடக்கும் ஆராதனைக்கு போ தடை எந்த தடையும் வராதபடி நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இந்த செபத்தை இதோடு முடித்து கொள்கிறேன். நன்றி.